விடியற்காலை ஒரு சித்தர்கள் பற்றிய நூலை படித்தேன். கொஞ்ச நேரம்தான். இந்த அட்டமா சித்திகள், பதினெட்டு சித்தர்கள், அதை பற்றி தான். அப்படி புரட்டி பார்த்தேன். முதலில் அகத்தியர், அவர் சிக்ஸ்டீன் தௌசண்ட் பிசி அந்த காலகட்டத்தில் பிறந்தார் என்று முதலிலே இருக்கிறது. அவர் போகர் அடுத்தபடியாக வருகிறார். அகத்தியர் நம்ம புராணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் அந்த எழுத்தாளர் எழுதியுள்ளார். திருமூலரை பற்றி சொல்லும் பொழுது கூடுவிட்டு கூடு பாய்ந்ததெல்லாம் சொல்கிறார். இதையெல்லாம் வாசித்த போது எதுவுமே உண்மையாக இல்லை, அறிவுக்கு புறம்பாக இருந்தது. இது வெறும் கதைகள், கதை அடிக்கிறார்கள். ஒருவர் எழுதிய புத்தகத்தை இவர் சிறு மாற்றங்கள் செய்து அப்படியே எழுதியுள்ளார்கள். இப்படி திருமூலர் பற்றி பல புத்தகங்கள் படித்து வரும் பொழுது ஒரு முக்கியமான தகவல் எதுவுமே இல்லை இதில். சில நான் எதிர்பார்க்கும் பார்த்த தகவல்கள் அதில் இல்லை. அதாவது சுட்ட சட்டியும் சுவையறியுமா என்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைகள் எல்லாம் இவர்களிடம் இல்லை. அதுபோல இன்னும் பல விஷயங்கள் ஞாபகத்தில் இருக்கிறது, அதெல்லாம் இவர்கள் சொல்வதில்லை. வெறும் கதைகளை யார் எழுதினாரோ அந்த கதைகளையே இவர்கள் திரும்ப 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 புத்தகங்களாக எழுதியுள்ளார்கள். அவர்கள் எழுதியது அனைத்துமே அறிவுக்கு புறம்பாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் அகத்தியர், அகத்திய முனி, அவர்கள் வாழ்ந்த காலம் இவ்வளவு என்று சொல்லும் பொழுது நமக்கு எந்த வரலாறுமே இல்லை, கிடைக்கவில்லை. ஆனால் இவர்கள் இந்த இருபதாம் நூற்றாண்டில் புத்தகங்களை அப்படி எழுதி வைக்கிறார்கள். அதனால்தான் அதை நம்புவதற்கு சாத்தியமே இல்லை. கூடு விட்டு கூடு பாய்தல் என்பது நடக்கவே இல்லை. ஒரு உடலிலிருந்து உயிர் இன்னொரு உடல், இறந்த உடலுக்கு போவது என்பதெல்லாம் சாத்தியமற்றது, கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. ஆனால் இவர்களெல்லாம் கற்பனை செய்துள்ளார்கள். வியக்க வியக்கத்தக்க வகையில் இருக்கிறது.
அதை நம்பும்படியாக எதுவுமே இல்லை. புறந்தள்ளி விடுவதற்கான சூழ்நிலைகள் தான் இருக்கிறது. எனவே இந்த புத்தகத்தை ஏன் வாசித்தேன் என்ற நிலையில்தான் நான் இருக்கிறேன். முழுக்க முழுக்க பொய்யாகவே இருக்கிறதே, உண்மைக்கு புறம்பாக இருப்பதால் என்னால் அதை பற்றி வேறு எந்த கருத்தும் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் வாந்தி, மற்றவர் எடுத்த வாந்தியை இவர்கள் திரும்பி தாங்களே வாந்தி எடுக்கிறார்கள். என்ன சொல்வது?